திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பச்சிலையிட்டு முகத்தை மினுக்கிகள் குத்திர வித்தை மிகுத்த சமர்த்திகள் பப்பர மட்டைகள் கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள் பத்தி நிறைத்த வலத்தரலத்தினை ஒத்த நகைப்பில் விழிப்பில் மயக்கிகள் பக்ஷமிகுத்திட முக்கனி சக்கரை இதழூரல் எச்சில் அளிப்பவர் கச்சணி மெத்தையில் இச்சகமெத்த உரைத்து நயத்தொடு மெத்தி அழைத்து அணைத்து மயக்கிடு மடமாதர் இச்சையில் இப்படி நித்த மனத்துயர் பெற்றுலகத்தவர் சிச்சி எனத்திரி இத்தொழில் இக்குணம் வெட்டிட நற்பதம் அருள்வாயே. நச்சர விற்றுயில் பச்சை முகிற்கருணை கடல் பத்ம மலர் திருவை புனர் நத்து தரித்த கரத்தர் திருத்துலவணி மார்பர் நட்ட நடுக்கடலிற் பெருவெற்.